திருஞான சம்பந்தர் இல்லைன்னா நம்ம அத்தனை பேரும் தெருவில் அஸ்தி நாஸ்தின்னுக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். அவர் வந்து தான் சைவத்தை காப்பாற்றினார். அதனால தான் நாலு பேரில் முதல்ல பிறந்தது யாரு? மாணிக்க வாசகர், மூணாம் நூற்றாண்டு. ஆமாங்க, முதல்ல பாடினது மாணிக்க வாசக சாமி. திருவாசகத்தில் பிள்ளையாரை பற்றி எத்தனை இடத்துல வருது? கிடையவே கிடையாது. பிள்ளையாரை பற்றி ஒரு பாட்டு கூட திருவாசகத்தில் கிடையாது. ஏன்? பிள்ளையார் வணக்கம் வர்றதுக்கு முன்னாலே மாணிக்க வாசகர் அவதாரம். பிள்ளையாரை பற்றி ஒரு பாட்டு எடுங்க திருவாசகத்தில். எங்க சம்பந்தர் பிள்ளையாரை பாடுறார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. திருநாவுக்கரசர் பிள்ளையாரை பாடுதார். மெல்லியலும் விநாயகனும் விளங்கக் கண்டேன். சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறாரு, கணபதியில் வயிறுதாரி. மாணிக்க வாசக சாமி பாடவே இல்லை. ஏன்? மாணிக்க வாசகர் பிறந்த மூணாம் நூற்றாண்டில் பிள்ளையார் வணக்கம் தமிழ்நாட்டில் இல்லை.